ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். லாஸ்ட் வீடியோவில் நம்ம எப்படி நம்ம கூல்ட்ரிங்க்ஸ்க்கான த்ரீ டி மாடலை கிரியேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஸோ அந்த வீடியோவில் நம்ம கிரியேட் பண்ண அந்த த்ரீ டி மாடலுக்கு எப்படி நம்ம ஓன் பிராண்ட் லேபிளை இமேஜ் ஸ்ட்ரக்சராக ஆட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ அதுக்கு முதல்ல நம்ம கீபோர்டில் ஒன் அப்படிங்கிற லெட்டரை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் வியூ ஓப்பன் பண்ணிப்போம். ஜூமை வந்து தேவையான அளவுக்கு ரெடியூஸ் பண்ணிவிட்டு ஆப்ஜெக்ட் வந்துட்டு சென்டராக இருக்கிற மாதிரி நம்ம மூவ் பண்ணி வச்சுப்போம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஜெக்ட் மோட் அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ அந்த மோடு சேஞ்ச் பண்ணி எடிட் மோடுக்கு சேஞ்ச் பண்ணிருங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம இந்த மாடலை செலக்ட் பண்ணிட்டு கீபோர்டில் ஒன் அப்படிங்கிற லெட்டரை ப்ரெஸ் பண்ணிட்டு நம்ம ஃப்ரண்ட் வியூ ஓப்பன் பண்ணிடுவோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு நீங்கள் ஜூமை ரெடியூஸ் பண்ணிட்டு பார்க்குற மாதிரி நீங்கள் ஆப்ஜெக்டை சென்டராக இருக்க மாதிரி பொசிஷன் பண்ணி வச்சிருங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம லேயர் ஆப்ஷனுக்கு வந்துருங்க. லேயர் ஆப்ஷனுக்கு போயிட்டு நம்ம கேன் அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ அந்த லேயரை நம்ம செலக்ட் பண்ணிப்போம். செலக்ட் பண்ணிட்டு மேலே பார்த்தீங்கன்னா அந்த ஆப்ஜெக்ட் மோடை நம்ம சேஞ்ச் பண்ணிட்டு எடிட் மோடுக்கு நம்ம கன்வெர்ட் பண்ணிப்போம். ஸோ எடிட் மோடு கன்வெர்ட் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மெட்டீரியல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐக்கான் இருக்கு பாருங்க. ஸோ அந்த மெட்டீரியல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு மேலே நியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணிருங்க. ஸோ கிளிக் பண்ணோடனே நமக்கு புதுசாக ஒரு மெட்டீரியல் ஆட் ஆயிடுச்சு. ஸோ அந்த மெட்டீரியல் நம்ம டபுள் கிளிக் பண்ணலாம். டபுள் கிளிக் பண்ணிட்டு பேக் ஸ்பேஸ் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு ரீநேம் பண்ணுங்க. என்னவா ரீநேம் பண்றீங்க அப்படின்னா டாப் ஆஃப் can அப்படின்னு சொல்லிட்டு ரீநேம் பண்ணிட்டு என்டர் கொடுத்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்றோம்னு பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்துட்டு மெட்டாலிக் அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ அந்த வேல்யூ நம்ம சேஞ்ச் பண்ணிட்டு ஒன் அப்படின்னு கொடுத்துட்டு என்டர் கொடுத்துருங்க. ஸோ அது கீழே ரஃப்னஸ் அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ அந்த வேல்யூ நம்ம எடிட் பண்றோம். எடிட் பண்ணிட்டு zero point three double zero அப்படின்னு சொல்லிட்டு வேல்யூ கொடுத்துட்டு என்டர் கொடுத்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் பண்ற மாதிரி நீங்க ஆப்ஜெக்ட்டை வந்து இந்த மேல் பக்கமாக வந்து ஜூம் பண்ணிருங்க. ஜூம் பண்ணிட்டு இந்த பர்டிகுலர் லைன் இருக்கு பாருங்க. ஸோ அந்த லைன் சென்டரா இருக்கக்கூடிய அந்த லைன் வந்து நம்ம இங்க மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த எட்ஜ் செலெக்ஷன் இருக்கும். ஸோ அந்த எட்ஜ் செலெக்ஷனை செலக்ட் பண்ணிட்டு அந்த பர்டிகுலர் லைனை வந்து நம்ம செலக்ட் பண்ணுவோம். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் கீபோர்டில் ஷிஃப்ட் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு இந்த லைனையும் செலக்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் கீபோர்டில் ஷிஃப்ட் பட்டனை ஹோல்டு பண்ணிட்டு இந்த லைனையும் நீங்கள் செலக்ட் பண்ணுங்க. ஸோ நம்ம ஜூமை ரெடியூஸ் பண்ணிப்போம். ஜூமை ரெடியூஸ் பண்ணிட்டு கீழ்ப்பக்கமாக தெரியிற மாதிரி நகர்த்தி வச்சிருங்க. கீழ்ப்பக்கமாக தெரியிற மாதிரி நகர்த்தி வச்சுட்டு பார்க்குற மாதிரி நீங்கள் ஷிஃப்ட் பட்டனை ஹோல்டு பண்ணிட்டு இந்த லைனையும் அதுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த லைன் இதையும் நம்ம செலக்ட் பண்ணுறோம். ஸோ இப்போ நம்ம ஜூமை ரெடியூஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு தெரியும் மேலே ஆரம்பிச்சு கீழே வரைக்கும் நம்ம அந்த லைனை ஓவராலாக செலக்ட் பண்ணுறோம். ஸோ அந்த மேல் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த விளிம்பு இருக்கு பாருங்க. ஸோ இந்த இடத்துல மட்டும் நம்ம செலக்ட் பண்ண தேவையில்லை. ஸோ மற்றபடி இதில் ஆரம்பிச்சு கீழே வரைக்கும் நம்ம ஓவராலாக செலக்ட் பண்ணுறோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம பார்க்குற மாதிரி இந்த ஆப்ஜெக்ட்ல ரைட் கிளிக் பண்ணுங்க. ரைட் கிளிக் பண்ணிட்டு கீழே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மார்க் சீம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க. ஸோ அந்த மார்க் சீம் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா மேலே வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒயர் ஃப்ரேம் மோடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மோடு இருக்கும். ஸோ அந்த ஒயர் ஃப்ரேம் மோடு நம்ம சேஞ்ச் பண்ணிடுவோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஸ் செலெக்ஷன் மோடு இருக்கு பாருங்க. ஸோ அந்த ஃபேஸ் செலெக்ஷன் மோடை நம்ம செலக்ட் பண்ணுவோம். செலக்ட் பண்ணிட்டு நீங்க பார்க்குற மாதிரி இந்த ஏரியாவை நம்ம செலக்ட் பண்ணுவோம். செலக்ட் பண்ணிட்டு மேல் பக்கமாக இருக்கக்கூடிய இந்த ஏரியாவை நம்ம சேர்த்து செலக்ட் பண்ணுவோம். செலக்ட் பண்ணிட்டு நீங்க வியூவை வந்துட்டு நீங்க பர்ஸ்பெக்டிவ் வியூக்கு சேஞ்ச் பண்ணிடுங்க. சேஞ்ச் பண்ணிட்டு ஸோ மேலே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நம்ம மேல் பக்கத்தை மட்டும் நம்ம செலக்ட் பண்ணக்கூடாது. டாப் சர்ஃபேஸை விட்டுட்டு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த போர்ஷனையும் இந்த மிடில் போர்ஷன் நம்ம செலக்ட் பண்ணிடுவோம். ஸோ அதே மாதிரி நம்ம ஷிஃப்ட் பட்டனை ஹோல்டு பண்ணிட்டு நீங்கள் பார்க்குற மாதிரி இந்த பர்டிகுலர் போர்ஷனையும் நம்ம செலக்ட் செலக்ட் பண்ணிடுவோம். இப்போ நான் பர்ஸ்பெக்டிவ் வந்துட்டு சேஞ்ச் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. ஸோ மேல் பக்கம் வந்துட்டு நமக்கு செலக்ட் ஆயிருக்கக்கூடாது. அதாவது டாப் சர்ஃபேஸ் வந்து நமக்கு செலக்ட் ஆயிருக்கக்கூடாது. அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பாட்டம் போர்ஷன் இருக்கு பாருங்க. ஸோ அது வந்து நமக்கு செலக்ட் ஆயிருக்கக்கூடாது. அதை தவிர நமக்கு நீங்கள் ஃப்ரண்ட் வியூ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த டாப் சர்ஃபேஸையும் பாட்டம் சர்ஃபேஸையும் தவிர நமக்கு மற்ற ஏரியா எல்லாமே நமக்கு பார்க்குற மாதிரி செலெக்ஷன் பண்ணிடுங்க. செலெக்ஷன் பண்ணுறது கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஷிஃப்ட் பட்டனை யூஸ் பண்ணி ஒவ்வொரு பர்டிகுலர் ஏரியாவை கூட நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள், தப்பு இல்லை. ஸோ நீங்கள் பார்க்குற மாதிரி ஒன்ஸ் இந்த மாதிரி செலக்ட் பண்ண பிறகு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இங்கே ப்ராப்பர்ட்டிஸ் விண்டோவில் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல ப்ளஸ் ஐக்கான் இருக்கு பாருங்க. ஸோ அந்த ப்ளஸ் ஐக்கானை நம்ம கிளிக் பண்ணலாம். கிளிக் பண்ணோம்னா நமக்கு ஒரு புதுசாக ஒரு மெட்டீரியல் வந்துட்டு ஆட் ஆயிருக்கு. ஸோ அதை நம்ம வந்துட்டு செலக்ட் பண்ணிட்டு கீழே வந்துட்டு ப்ளஸ் ஐக்கான் இருக்கு பாருங்க. ஸோ அதை நம்ம கிளிக் பண்ணுவோம். கிளிக் பண்ணிட்டு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு மெட்டீரியல் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம அதை டபுள் கிளிக் பண்ணிட்டு ஸோ என்னவா ரீநேம் பண்ணுறோம் பார்த்தீங்க அப்படின்னா பிராண்ட் லேபிள் அப்படின்னு சொல்லிட்டு ரீநேம் பண்ணுறோம். பிராண்ட் லேபிள் அப்படின்னு சொல்லிட்டு ரீநேம் பண்ணிட்டு என்டர் பண்ணிடுங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா கீழே வந்துட்டு அசைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கு பாருங்க. ஸோ அந்த அசைன் அப்படிங்கிறத நம்ம கிளிக் பண்ணுறோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேஸ் கலர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாட் இருக்கு பாருங்க. ஸோ அந்த பேஸ் கலர் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு நேராக உள்ள அந்த எல்லோ கலர் டாட்டை வந்து நம்ம கிளிக் பண்ணலாம். ஸோ கிளிக் பண்ணோம்னா நிறைய ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதில் நம்ம எதை சூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இமேஜ் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க. ஸோ அந்த இமேஜ் ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறத நம்ம சூஸ் பண்ணுறோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம இந்த ப்ராப்பர்ட்டிஸ் விண்டோவில் பார்த்தோம் அப்படின்னா இந்த இமேஜ் ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு கீழே வந்துட்டு நமக்கு ஓப்பன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க. ஸோ அந்த ஓப்பன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறோம். ஸோ இப்போ நம்மளோட ஃபைல் எக்ஸ்ப்ளோரர் ஓப்பன் ஆகுது. ஸோ இதில் போயிட்டு நம்ம உங்களோட ஓன் பிராண்ட் லேபிள் நீங்கள் ரெடி பண்ணி வச்சிருந்தீங்க அப்படின்னா அதை யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த லிங்கை யூஸ் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டு ஸோ அந்த இமேஜை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா ஞாபகம் வச்சுங்க, நீங்கள் உங்களோட ஓன் பிராண்ட் லேபிள் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதோட சைஸ் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு நம்ம இமேஜ் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனில் போயிட்டு இமேஜ் சைஸ் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனில் போயிட்டு நான் காமிக்கிறேன் பாருங்க. இதோட சைஸ் வந்துட்டு வித் வந்துட்டு உங்களுக்கு ஒன் நைன் டூ ஜீரோ அப்படிங்கிற அந்த சைஸில் இருக்கணும் பிக்சல் ஃபார்மேட்டில். அதே மாதிரி ஹைட் வந்துட்டு ஒன் ஜீரோ செவன் சிக்ஸ் அப்படிங்கிற அந்த பிக்சலுக்கு இருக்கணும். ரெசல்யூஷன் வந்துட்டு த்ரீ ஹண்ட்ரட் வச்சுக்கலாம், அப்படின்னா செவன்ட்டி டூ கூட வச்சுக்கலாம், பிரச்சனை இல்லை. ஸோ அந்த சைஸில் நீங்கள் வச்சுட்டு இந்த மாதிரி கிரியேட் பண்ணிடுங்க. வேணும் அப்படின்னா உங்களோட ஓன் பிராண்ட் லேபிள் என்ன நேம் வேணுமோ அந்த நேமை நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். ஸோ நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை யூஸ் பண்ணிக்கிங்க. ஸோ ஒன்ஸ் நம்ம இந்த ஓப்பன் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு நம்மளோட ஃபைல் எக்ஸ்ப்ளோரில் போயிட்டு அந்த இமேஜை நம்ம செலக்ட் பண்ணிடுவோம். ஸோ பார்த்தீங்கன்னா டயட் சோடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிராண்ட் லேபிள் இருக்கு பாருங்க. ஸோ நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு கீழே வந்துட்டு ஓப்பன் இமேஜ் அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ நம்ம கிளிக் பண்ணிடலாம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம மேலே பார்த்தீங்கன்னா அந்த ஒயர் ஃப்ரேம் மோட் இருக்கு பாருங்க. ஸோ அதை சேஞ்ச் பண்ணிட்டு நம்ம மெட்டீரியல் ப்ரிவியூ அப்படிங்கிற அந்த மோடுக்கு நம்ம சேஞ்ச் பண்ணிடலாம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மெனு ஆப்ஷனில் யூவி எடிட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெனு இருக்கும். ஸோ அந்த யூவி எடிட்டிங் அப்படிங்கிற அந்த மெனு கிளிக் பண்ணிடலாம். ஸோ கிளிக் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் பார்க்குற மாதிரி ரெண்டு ஸ்பிளிட் விண்டோக்கு வந்து நம்ம கிடைச்சிரும். ஸோ அதில் அந்த லெஃப்ட் சைடு உள்ள அந்த விண்டோ இருக்கு பாருங்க. ஸோ இதில் சென்டரில் உங்களுக்கு கர்சரை வச்சுட்டு நீங்கள் ஜூமை வந்து பார்க்குற அளவுக்கு நீங்கள் ரெடியூஸ் பண்ணிடுங்க. ஸோ பார்க்குற மாதிரி நீங்கள் இந்த லெஃப்ட் சைடு விண்டோவை ஜூம் ரெடியூஸ் பண்ணிட்டு ரைட் சைடில் இருக்கக்கூடிய விண்டோவையும் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் ஜூமை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு மாடலை வந்துட்டு உங்களுக்கு கரெக்டாக தெரியிற மாதிரி மூவ் பண்ணி வச்சிருங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா ரைட் சைடில் உள்ள அந்த விண்டோ இருக்கு பாருங்க. ஸோ இதில் இந்த நம்ம மாடலில் நம்ம செலக்ட் பண்ணுவோம். செலக்ட் பண்ணிட்டு ரைட் கிளிக் பண்ணுங்க. ரைட் கிளிக் பண்ணிட்டு கீழே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூவி அன்ராப் ஃபேஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க. ஸோ அதுக்கு நேராக வந்துருங்க. ஸோ அதுக்கு நேராக வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூவி அன்ராப் ஆங்கிள் பேஸ்டு அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ அந்த ஆப்ஷனை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரைட் சைடில் இருக்கக்கூடிய அந்த ஸ்பிளிட் விண்டோவுக்கு இந்த ஆப்ஜெக்ட்டுக்கு சென்டராக நீங்கள் கர்சர் வச்சிருங்க. சென்டராக வச்சுட்டு கீபோர்டில் இஜெட் அப்படிங்கிற லெட்டர் ப்ரெஸ் பண்ணுங்க.
இசட் அப்படிங்கிற லெட்டர் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்க்குற மாதிரி இந்த நாலு ஆப்ஷன் வரும். ஸோ இந்த நாலு ஆப்ஷனில் போய்ட்டு நம்ம கீழே மெட்டீரியல் ப்ரிவியூ அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ அதை நம்ம சூஸ் பண்ணிப்போம். ஸோ இப்போ நமக்கு நம்மளோட சூஸ் பண்ண அந்த மெட்டீரியல் வந்துட்டு நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடு உள்ள அந்த விண்டோக்கு வந்துருங்க. லெஃப்ட் சைடு உள்ள அந்த விண்டோக்கு வந்துட்டு இந்த பிராண்ட் லேபிளோட லெஃப்ட் சைடு வந்துட்டு உங்களுக்கு ஒரு மெஷ் மாதிரி உங்களுக்கு ஒரு மெஷ் இருக்கு பாருங்க. ஸோ அந்த மெஷ்ஷை நம்ம கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணணும். ஸோ அது எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அது மாதிரி கீபோர்டில் ஏ அப்படிங்கிற லெட்டர் ப்ரெஸ் பண்ணிட்டு ஓவராலாக நம்ம எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிப்போம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த லெஃப்ட் சைடு உள்ள இந்த மூவ் டூல் இருக்கு பாருங்க. ஸோ அந்த மூவ் டூலை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் பார்க்குற மாதிரி இந்த மெஷ்ஷை வந்து நம்ம அந்த மாதிரி சென்டராக வச்சிருப்போம். சென்டராக வச்சுட்டு ஹைட்டை வந்து நம்ம முதல்ல அட்ஜஸ்ட் பண்ணுவோம். ஸோ அதுக்கு நம்ம ஸ்கேல் டூல் இருக்கு பாருங்க. அந்த ஸ்கேல் டூலை யூஸ் கிளிக் பண்ணிட்டு நம்ம ஹைட்டை வந்து நம்ம தேவையான அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிப்போம். நீங்கள் பார்க்குற மாதிரி ஹைட்டை வந்து நம்ம கொஞ்சம் வெளியே எக்ஸ்ட்ரா நீட்டிட்டு இருக்கிற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுங்க. அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அதே மாதிரி ஸ்கேல் டூலில் செலக்ட் பண்ணிட்டு ரைட் சைடு உள்ள அந்த ரெட் ஆக்சிஸில் நம்ம கிளிக் பண்ணிட்டு எக்ஸ்பேண்ட் பண்ணுவோம். எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு நீங்கள் பார்க்குற மாதிரி நீங்கள் இந்த மாதிரி எக்ஸ்பேண்ட் பண்ணி விடுங்க. எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு விட்டுட்டு இப்போ ரைட் சைடு வந்துருங்க. ரைட் சைடு வந்துட்டு நம்ம அந்த ஆப்ஜெக்ட்டை செலக்ட் பண்ணிட்டு அதோட பர்ஸ்பெக்டிவ் நீங்கள் சேஞ்ச் பண்ணி பாருங்க. ஸோ லேபிள் வந்துட்டு உங்களுக்கு கரெக்டாக ஃபிட் ஆயிருக்கான்னு பாருங்க. ஸோ உங்களுக்கு ஃபிட் ஆகலை அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இந்த மெஷ் அட்ஜஸ்ட் பண்ணுங்க. நீங்கள் பார்க்குற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி முடிச்சுட்டு நம்ம இந்த ஸ்கேல் டூல் ஆப்ஷனை யூஸ் பண்ணி நம்ம தேவையான அளவுக்கு நீங்கள் இதோட சைஸை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுங்க. சைஸை ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஸ்கேலை கூட நம்ம இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் ஸ்கேல் ஆப்ஷனை சூஸ் பண்ணிட்டு நான் வந்துட்டு ஹைட்டை வந்துட்டு லைட்டாக இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன். ஸோ பார்க்குற மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிட்டு ஃபைனலாக நம்ம மறுபடியும் இந்த ரொட்டேட் டூலை யூஸ் பண்ணி நம்ம ஆங்கிளை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணி வச்சுப்போம். ஸோ பார்க்குற மாதிரி நீங்கள் சேஞ்ச் பண்ணீங்க அப்படின்னா நம்மளோட லேபிள் வந்துட்டு ரைட் சைடில் கரெக்டாக வருது பாருங்க. ஸ்கேலை கூட நம்ம இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஃபைனலாக நம்ம மூவ் டூலை கிளிக் பண்ணிட்டு ஸோ அந்த மெஷ்ஷை வந்து நம்ம கீழ்ப்பக்கமாக கொஞ்சம் நகர்த்தி வச்சுக்கலாம். நகர்த்தி வச்சுட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ரைட் சைட் ப்ரிவியூவில் நம்ம அப்ளை பண்ண அந்த லேபிள் வந்துட்டு கரெக்டாக நமக்கு செட் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம மேலே பார்த்தீங்கன்னா அந்த லே அவுட் அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ அந்த லே அவுட் மோடை நம்ம சேஞ்ச் பண்ணிட்டு பெர்ஸ்பெக்டிவ் நீங்கள் சேஞ்ச் பண்ணி பாருங்க. ஸோ நம்ம அப்ளை பண்ண மெட்டீரியல் வந்து கரெக்டாக செட் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஒரு சில வேல்யூ மட்டும் நம்ம சேஞ்ச் பண்ணலாம். உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் விண்டோவில் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஸ்லைடு பார் இருக்கு பாருங்க. ஸோ அந்த ஸ்லைடு பாரை நம்ம கீழே தள்ளி விடுங்க. கீழே தள்ளி விட்டீங்க அப்படின்னா அந்த மெட்டாலிக் அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ அதை நம்ம சூஸ் பண்ணுவோம். சூஸ் பண்ணிட்டு அதோட வேல்யூ எவ்வளோ கொடுக்குறீங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா zero point seven double zero அப்படிங்கிற அந்த வேல்யூ கொடுத்துட்டு நம்ம என்டர் கொடுத்துருவோம். மெட்டாலிக் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ரஃப்னஸ் அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ அந்த வேல்யூ நம்ம எடிட் பண்ணுவோம். எடிட் பண்ணிட்டு ஜீரோ பாயிண்ட் ஒன் ஃபிஃப்டி அப்படிங்கிற அந்த வேல்யூ கொடுத்துட்டு என்டர் கொடுத்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அப்ளை பண்ண அந்த லேபிள் வந்து நமக்கு கரெக்டான அந்த ஷைனிங்கோட கிடைச்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறமா நம்ம அந்த ஸ்லைடு பாரை மேலே தள்ளிட்டு டாப் ஆஃப் can அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடி கிரியேட் பண்ண அந்த பழைய மெட்டீரியல் இருக்கு பாருங்க. ஸோ அந்த மெட்டீரியல் நீங்கள் செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு இந்த மெட்டாலிக் அப்படிங்கிற அந்த வேல்யூ நம்ம எவ்வளோ கொடுக்குறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு என்டர் கொடுத்துருவோம். ஸோ அதே மாதிரி கீழே வந்துட்டு இந்த ரஃப்னஸ் அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ அந்த வேல்யூ நம்ம எடிட் பண்ணிட்டு zero point three double zero அப்படிங்கிற அந்த வேல்யூ கொடுத்துட்டு என்டர் கொடுத்துருவோம். ஸோ இப்போ நம்ம அந்த டாப் சர்ஃபேஸுக்கும் சரி சைடில் உள்ள அந்த பிராண்ட் லேபிளுக்கும் சரி நம்ம கரெக்டான மெட்டீரியலையும் கரெக்டான ஷைனிங்கையும் நம்ம கிரியேட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம இந்த ஓப்பனர் போர்ஷன் இருக்கு பாருங்க. ஸோ அந்த ஓப்பனர் போர்ஷனுக்கு நம்ம மெட்டீரியல் அப்ளை பண்ணணும். ஸோ அதுக்கு நம்ம லேயர் ஆப்ஷனுக்கு வந்துடும். லேயர் ஆப்ஷனுக்கு வந்து இந்த ஓப்பனர் அப்படிங்கிற அந்த லேயரை நம்ம செலக்ட் பண்ணிடுவோம். செலக்ட் பண்ணிட்டு இந்த ப்ராப்பர்ட்டிஸ் விண்டோவில் வந்தோம் அப்படின்னா மெட்டீரியல் அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ அந்த மெட்டீரியல் அப்படிங்கிறத நம்ம கிளிக் பண்ணலாம். கிளிக் பண்ணிட்டு ஸோ அந்த இந்த மெட்டீரியல் ஐக்கானுக்கு பக்கத்தில் ஒரு ஏரோ இருக்கு பாருங்க. ஸோ அந்த ஏரோவை கிளிக் பண்ணுங்க. ஏரோவை கிளிக் பண்ணிட்டு நம்ம டாப் ஆஃப் can அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ அந்த ஆப்ஷனை நம்ம சூஸ் பண்ணிப்போம். சூஸ் பண்ண உடனே நம்ம அந்த டாப் ஆஃப் can அப்படிங்கிற அந்த மெட்டீரியலுக்கு ஆட் பண்ண அதே ப்ராப்பர்ட்டிஸ் வந்துட்டு இதுக்கு ஆட் ஆயிரும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம ஃபைனலாக நம்மளோட த்ரீ டி மாடலுக்கான இந்த பிராண்ட் லேபிளை நம்ம கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஸோ இப்போ நீங்கள் பெர்ஸ்பெக்டிவை சேஞ்ச் பண்ணிட்டு எல்லா பக்கமும் நீங்கள் செக் பண்ணி பாருங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ண அந்த மெட்டீரியல் வந்துட்டு நமக்கு பிராண்ட் லேபிள் கரெக்டாக ஃபிக்ஸ் ஆயிருக்கான்னு பாருங்கள். ஸோ நமக்கு மேல் பக்கமும் சரி கீழ் பக்கமும் சரி எல்லா சைடும் நமக்கு கரெக்டாக இருக்குது. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த லிங்க் யூஸ் பண்ணி நீங்கள் உங்களுக்கு தேவையான அந்த லேபிளை நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இது மாதிரி தொடர்ந்து நல்ல நல்ல வீடியோக்கள் வேணும் அப்படின்னா சேனல் தொடர்ந்து பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ஃபேமிலிகளுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Bye friends.